உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை 2025வது வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி உருவாகுது. இந்த கால அமைவுகளில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மாற்றங்களும் திருப்பங்களும் என்னன்றது தெளிவாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்கள்னா சந்திர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சரராசி, எப்பவும் ஸ்பீடாக இருப்பீங்க, ஆக்டிவாக இருப்பீங்க, எந்த இடத்துலையும் போல்டாக பேசுவீங்க. உங்களை பொறுத்தவரையிலும் முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்களை சார்ந்தவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டான மேனேஜ்மெண்ட்னா அதை நீங்கள் தான். உழைப்பாளிகளாக இருப்பீங்க, கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. ஒருத்தர் ஒரு நேரத்தில் ஒரு நாள் ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை செய்ய தடுமாறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அதே டயத்தில் ரெண்டு வேலையும் முடிக்கிறதுக்கு என்ன நீங்கள் வந்து அட்வான்டேஜாக யோசிக்கணுமோ யோசித்து செயல்படுவீங்க. அந்த ஆற்றல் இந்த கடகராசி என்பவர்களுக்கு உண்டு. அதிக லெவலில் திங்க் பண்ணுவீங்க. தூக்கம் கெட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலைகளை பண்ணுவீங்க. அதனால் நிறைய பேருடைய கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் குறிப்பாக ஜவ்வு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கடந்த காலகட்டங்களில், அதுவும் அஷ்டமச்சனியில் நிறைய சந்திச்சிட்டீங்க. இந்த அஷ்டமச்சனியில நீங்க பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் ரீதியிலையும் சில பாதிப்புகளையும் அவமானங்களையும் கடந்து வந்துட்டீங்க. அதுலேயும் தாண்டி வரவு செலவு குடுக்கல் வாங்கல் ரீதியில உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கும் பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் வேலை ரீதியில நீங்க பட்ட அவமானங்களும் அவஸ்தைகளும் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. உழைச்சிங்க, பாடுபட்டீங்க, ரிஸ்க் எடுத்தீங்க. ஆனா பட்ட பாடுக்குண்டான பலனும் இல்லை, அதற்குரிய வளர்ச்சியும் இல்லை. மீறி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா ஒத்த ரூபாய் இங்க மிச்சம் வைக்க முடியல. குடும்ப ரீதியிலையும் இனம் புரியாத நெருக்கடிகள். ஒரு மனிதருக்கு ஒரு விதத்துல பிரச்சனை வரலாம், ஒவ்வொன்றும் பிரச்சனையா மாறினால் அதை விட வேற வேதனை எதுவுமே இல்லை. அப்படி நிறைய மன அழுத்தங்களையே கடந்து வந்துட்டீங்க. அந்த மன அழுத்தங்களிலும் உங்க முயற்சிகளோ உங்களுடைய வேகமோ உங்களுடைய செயல்திறனோ குறையாம இறங்கி செயல்பட்டீங்க. அப்பேற்பட்ட நல்ல உள்ளம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டிக்கிட்டு நிற்கக்கூடிய நிலைமைகளையும் கடந்து நிற்கிறீங்க.
ஆனால் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய இலக்கை உருவாக்கணுன்ற தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள உண்டு, வைராகியம் உங்களுக்குள்ள உண்டு. ஆனால் அந்த வைராகியத்துக்குரிய முயற்சிகள் சக்சஸ் அளிக்கக்கூடிய, ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நேரமா இந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு உருவாக போகுது. குறிப்பா இதுல உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி, பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல தான் இந்த 5 கிரகங்களும் சேருது. அந்த பாக்யாதிபதி குரு பகவானும் பரிமாற்ற யோகத்துல நிற்கிறார். இது மிகுதியான அருமையான அமைப்பு. கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் சொல்ல முடியாது, இது 6 கிரகங்களுடைய அமைவுகள் தான் நாம் இதை சொல்லணும். அப்படி ஒரு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடமே இந்த ஒரு அமைப்பை உருவாக்கும் பொழுது அந்த இடம் பாக்கியம்ன்றதை நான் முதல்ல ஒருத்தருக்கு நல்ல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம். அப்போ செல்வாக்கும் பேரும் புகழும் செழிக்கக்கூடிய அளவுக்கு திடீர் திருப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு நேரம் தான் இது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த அதிர்ஷ்டம் எந்த விதத்துல வேணாலும் உங்களுக்கு கமிட் ஆகும். எப்படின்னா, நீங்க போட்ட எஃபர்ட் ரொம்ப நாள் தொழில் ரீதியில உங்களை சுத்தி இருந்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்ககிட்ட வேலை செய்யறவங்க மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருப்பாங்க. சடன் குரோத்தால நீங்க பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். அடுத்தது உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டம்ன்றது எப்படின்னா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ப்ராப்பர்ட்டி இல்லை மெட்டீரியல்ஸ் இல்லை ஏதாவது ஒரு பொருள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொம்ப நாளாக அதற்கு விலையும் ஏறலை, அதனால என்னால் பலன் அடைய முடியல, அதை பணமாக்க முடியலன்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு சடனாக ஒரு திருப்பம் கிடைக்கும். நீங்கள் போட்டு வச்ச பணம் சடனாக உங்களுக்கு பெரிய லெவலில் ரிட்டர்ன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் திடீர் அதிர்ஷ்டம்ன்றது திடீர்னு சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக ஒரு லேட்டரியில் கூட அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதிர்ஷ்டன்றது ஒரே இலக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அமையும். அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். அப்போது இங்கே பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்தினுடைய பார்வை எங்கே விழுதுன்னா மூன்றாம் பாவத்தில் விழுது. மூன்றாம் பாவம் எப்படி இருக்குன்னா முயற்சிக்குரிய இடம், வெற்றிக்குரிய இடம், தைரியத்துக்குரிய இடம். அப்போ இத்தனை நாளாக இல்லாத ஒரு தைரியம், துணிச்சல், வீரியம் இப்போ உங்களுக்கு கமிட் ஆகும். அது பெரிய லெவலில் க்ரோத் ஆகும். அது உங்கள் லைஃப் ஸ்டைலை மாத்திரும். குறிப்பாக உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி உங்களுடைய ஏழாம் பாவாதிபதி சனி பகவானும் உங்களுக்கு ஆறாம் பாவாதிபதி குரு பகவானும். அப்போ இந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதியும் போய் பாக்கியத்தில் தான் உட்கார்ந்துருக்கிறார். ரொம்ப நாளா வாழ்க்கைக்குரிய முயற்சிகள் எடுத்து எனக்கு திருமணமே அமையல, அமைஞ்சது கூட மனவர வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைச்சீங்கன்னா இப்போ உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். பிடிச்ச வாழ்க்கை மிஸ் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு நினைச்சவங்களுக்கு மீண்டும் அந்த வாய்ப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். ஒரு அருமையான சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இந்த இடத்துல கனெக்ட் ஆகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களது ராசிக்கு சரியாக பார்த்தீங்கன்னா இங்கே 10ஆம் பாவம், அந்த 10ஆம் பாவத்திற்கு 11ஆம் பாவம் சுக்கிரனும் பிளஸ் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவம். அப்போ இந்த 4 11 இந்த இடத்திற்கு அதிபதி உச்சம் அடைகிறார். 3ஆம் பாவாதிபதியும் 12ஆம் பாவாதிபதியும் நீச்சம் அடைகிறார். அப்போ வெளிநாடு வாய்ப்புகள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாள் முயற்சிகள் சக்சஸ்ஃபுல் அளிக்கும். நீங்க எதிர்பார்த்து நிற்கக்கூடிய அந்த காரியம் இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். கொடுத்த பணம் வருமான்னு தெரியல, அவ்வளவுதான், நம்பி ஏமாந்துட்டேன்ற அளவுக்கெல்லாம் சிலர் இருப்பீங்க. இப்போ மூவ் பண்ணுங்க, சடனாக அது உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகிடும். அது மட்டுமல்ல, புத்திர பாக்கியம், ரொம்ப நாள் திருமணமாகி எங்களுக்கு சந்தான விருத்தி கிடைக்கல அப்படின்னு நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அதற்குரிய வழி பிறக்கும், அதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், அது மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, அது தெய்வ சம்மந்தப்பட்ட வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவாதிபதி நீச்சம் அடைஞ்சு அதே வீட்டில் sukiran உச்சம் அடைகிறார். இது நீச்சபங்க ராஜயோகம். வாழ்க்கையில இந்த கஷ்டம் எதிரிக்கு கூட கொடுக்கக்கூடாது, அவ்வளோ மன அழுத்தங்களை கடந்து வந்துட்டேன், எதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்றதுனே தெரியலன்ற அளவுக்கெல்லாம் வேதனைகளை சந்திச்சுட்டேன், இனம் புரியாத நம்பிக்கை துரோகங்கள், என் விரல் என் கண்ணை குத்துற அளவுக்கு எனக்கு வேண்டியவங்களே எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்ட்டு எல்லா விதத்திலையும் மன உளைச்சலை கடந்து வந்த கடகராசி அன்பர்களுக்கு நீச்ச பங்க ராஜ யோகம். அப்போ பட்ட கஷ்டத்துக்கு எந்த லெவலுக்கு நீச்சமான ஒரு பாதிப்புகளை சந்திச்சு வந்தீங்களோ, நெகட்டிவான பாதிப்புகளை சந்திச்சு வந்தீங்களோ, அவ்வளோ பெரிய பாசிட்டிவ் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த இடத்துல உருவாகலாம். நான் இதை ஏன் இவ்வளோ உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி சொல்றேன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் அந்த வாய்ப்பை அடையிறதுக்குண்டான வழிகள் உங்களுடைய ஜாதக அமைவுகளில் உங்களை லக்ன பாவத்தில் இருக்கலாம். அப்போது இந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி ஸ்டார் ஆகிட்டா எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், முழு முயற்சியில் ஈடுபட்டால் பெரிய இலக்கை அடையிறதுக்குண்டான வழிகள் பிறக்கும். அது மட்டும் இல்லை, வரக்கூடிய இந்த சித்திரை மாதம், இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய லெவலில் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான கிரக அமைவுகள் எல்லாமே வருது. அது இன்னும் எந்த அளவுக்கு குரோத்தாக இருக்குன்றதை அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். அதுலேயும் குறிப்பாக பார்க்கணுன்னா தந்தை வழி 9ஆம் பாவம் இல்லையா குரு, அந்த குரு பகவான் எங்கே இருக்கிறாருன்னா லாபஸ்தானத்தில் இருக்கார். லாபஸ்தானமும் பாக்யாதிபதியும் பரிமாற்ற யோகத்தில் இருக்கிறாங்க. அப்போ தந்தை வழி சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. இத்தனை நாளாக அந்த சொத்து வந்தால் வரும், வராட்டி போகும், அப்படியே இருந்தா அதனால என்ன அப்படின்னு நினச்ச அந்த இடம் இப்போ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு ஆதாயத்தை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். ரொம்ப நாளாக உடன் பிறப்புகளாலேயும் தந்தை வழி உறவினர்கள் ரீதியிலையும் பூர்வீக அந்த சொத்து உங்களுக்கு வந்து ட்ராப்பாக இருந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து உங்களுக்கு கைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் பிறக்கும்.
இதெல்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்டம்தான். இந்த அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கிடைச்சா நீங்கள் அடுத்த காலகட்டங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் எந்த அளவுக்கு வெயிட்டாக இறங்கி செயல்படுத்தணுமோ அது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புக்கு ஒரு வழி தான் இது. அதுலேயும் குறிப்பாக வண்டி வாகனங்கள் சிலர் வாங்கியிருப்பீங்க, வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும், அதையும் பயன்படுத்திங்க. ஏன்னா குரு 11 லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அடுத்தது இங்கே Rahu கேது மட்டும்தான் 2 + 8 Rahu கேது இருக்கிறாங்க. வண்டி வாகனங்கள் இயக்கும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக ஓட்டணும். நீங்கள் டிரைவர் இல்லை வண்டி வாகனங்கள் ஓட்டுநராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே டீல் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப நாளாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, பாடுபட்டு இருக்கீங்க, வரவுக்கு மீறிய செலவுகள் தான் இருக்கே தவிர இங்கே வரவை வச்சு மிச்சப்படுத்தி இன்னொன்று உருவாக்குறதுக்கு வழி இல்லையன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்து தான் இருக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் நிறைய மன அழுத்தங்களை கடந்து வந்துட்டீங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. சில எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு அமைவுகள் உங்களுக்கு உண்டாகும். தொழில் நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுத்து செஞ்சாலும் அதில் நிறைய இடையூறுகள், மறைமுக இடையூறுகள், நீ எப்படி செஞ்சிருவேன் எப்படி வளர்ந்துருவேன்னு பார்க்குற அளவுக்கெல்லாம் சில சூழ்ச்சிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் பதிலடி கொடுத்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரிய இலக்கை சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அருமையான வாய்ப்புகளும், உங்களுடைய மனைவி வழி உறவினர்கள் ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும். முயற்சியை பலப்படுத்தினால் 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல் பொறுத்து பலன்கள் மாறுபடும். ஏன்னா இப்போ உங்களுடைய ராசி வந்து கடகராசி, ஒருவேளை உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, அப்போ அந்த சிம்ம லக்னம் என்ன பண்ணும்னா டோட்டலாக இதை நெகட்டிவாக மாற்றிடும். பிள்ளைகளால் வீண் அவமானங்களும், பிள்ளைகளுக்கும் தந்தைக்கும் மன உளைச்சலும் மன வேறுபாடுகளும் உண்டாகி உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தி தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய நிலை, எதிர்பாராத சில சம்பவங்கள் உருவாகக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் உருவாக்கிடும். அந்த லெவலுக்கு பாதிப்புகள் அடையக்கூடிய சூழலை உண்டாக்கிடும். ஒருவேளை உங்களுடைய லக்னம் ரிஷப லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், ஹை பொசிஷன் டாப் கேட்டகரியில் இருப்பீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே பிள்ளைகளால் மிகச்சிறந்த செல்வாக்கும் நிம்மதி சந்தோஷங்களை அடையக்கூடிய நிலையும், வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக நீங்கள் இருக்கிற அளவுக்கு இருப்பீங்க. அப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து பல விஷயங்கள் மாறும். அந்த லக்னத்துக்கு இருக்கக்கூடிய கிரக அமைவுகள் பொறுத்து இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவெடுங்க. அது ரொம்ப ஆகச்சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லான லைஃபாக இருக்கும். ஆக கடகராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.